உழைப்பு இல்லாமல் வெற்றிங்கிறது இல்லை. ஒருவரோட வெற்றியை கண்டு பொறாமை கொள்றதை விட அவர்கிட்ட வந்து கற்றுக்கிட்டு முன்னேறது தான் சிறந்தது அப்படிங்கிற கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வெற்றி பெற்றவர்களை பார்த்து பொறாமை கொள்கிறவங்க தோல்வியாளருங்க, வெற்றி பெற்றவங்க வந்து கற்றுக்கிறவங்க வெற்றியாளருங்க அப்படிங்கிற பழமொழியை நிரூபிக்கிற கதை தான் இது. இந்த வீடியோ ஸ்பான்சர் பண்ணுறது genreviews.online. இந்த வெப்சைட்டில் நீங்கள் போய் டெக்னிக்கல் கேஜெட்டுக்கான ரிவ்யூ சம்மந்தப்பட்ட அனைத்து டீட்டெயில்களையும் தெரிஞ்சுக்கலாம். கதையோட தலைப்பு பொறாமை கொள்ளாதே. ஒரு அழகிய கிராமத்தில் பசுமையான வயல்களும் நெளிந்தோடும் சிற்றூர்களும் பச்சை பசேல்னு மரங்களும் சூழ்ந்திருக்கும். இந்த கிராமத்தில் ரெண்டு நண்பர்கள் வாழ்ந்திருந்தாங்க, ராமு சோமுங்கிறவங்க. இருவருமே பள்ளியில் படிக்கும் காலம் முதலே நெருங்கிய நண்பர்கள். இருவருமே தங்கள் பெற்றோரை போல் விவசாய தொழிலை தேர்ந்தெடுத்தாங்க. ராமு மிகவும் உழைப்பாளி. அவன் தன் தந்தைகிட்ட இருந்து விவசாயத்தின் நுணுக்கங்களெல்லாம் கற்றுக்கிட்டான். காலையில் கோழி கூவும் முன்னாடியே எழுந்திரிச்சிடுவான். முதல்ல தான் வீட்டு பசுகளுக்கு தீவனம் போட்டுட்டு பின்னாடி வேலைக்கு கிளம்பிடுவான். வயலில் எந்த களையானாலும் உடனே களைச்சி எடுத்துருவான். பயிர்களுக்கு தேவையான நேரத்தில் உரமும் விட்டுருவான், தண்ணி பாய்ச்சிருவான். பயிர்களை தன் குழந்தைங்களை போல் பார்த்துக்குவான். அதுக்கு எதிர்மாறானவன் சோமு, அவனுடைய நண்பன் சோமு. அவன் காலையில் சூரியன் நன்றாக உதிச்ச பிறகு தான் எழுந்திருப்பான். இன்றைக்கி கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கலாம் அப்படின்னு அடிக்கடி சொல்லிக்குவான். வயலுக்கு போவதை பல காரணங்கள் சொல்லி தள்ளி போடுவான். சில நேரங்களில் வயலுக்கு போனாலும் நிழலில் உக்காந்து கொண்டு மொபைலில் வீடியோ பார்த்துக்கிட்டே இருப்பான். களைகள் வளர்ந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு தள்ளி போட்டுருவான். ஒரு நாள் மாலை நேரம் கிராமத்து பெரியவர் ஒருவர் இரு வயல்களையும் பார்க்க வந்தார். ராமுவோட வயலில் பச்சை பசேல்னு நெல் செடி காற்றில் அசைந்து ஆடுனுச்சு. கதிர் விரைவில் முத்தி தங்க நிறத்தில் மிளிர தொடங்குனுச்சு. ஆனால் சோமுவோட வயலில் களைங்க மண்டி கிடந்துச்சு. நெல் செடிக மஞ்சள் நிறத்தில் நலிந்து கிடந்துச்சு. பெரியவர் சோமுவா கூப்பிட்டு, தம்பி, உன் நண்பன் ராமு வயலை பார்த்தியா எவ்வளோ அழகாக இருக்குது, நீயும் அவனை போல் உழைச்சா உன் வயலும் இப்படி இருக்கும்ல அப்படின்னு சொன்னார். அறுவடை காலம் வந்துச்சு. ராமுவோட வயல் தங்க நிற நெற்கதில் குலுங்குனுச்சு. ஒரு ஏக்கரில் இருந்து முப்பது மூட்டை நெல் கிடச்சிது. ஊரே அவனை பாராட்டுது. ஆனால் சோமுக்கு வெறும் அஞ்சு மூட்டை மட்டும்தான் கிடச்சிது. சோமு ராமுவோட வெற்றியை கண்டு பொறாமை கொண்டான். இவனுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு விளைச்ச, நிச்சயம் யாராவது மந்திரவாதம் போய் ஏதாவது செஞ்சிருப்பான் அப்படின்னு கிராமத்தில் பேச ஆரம்பித்தான். தன்னோட நண்பனை பற்றி இவனே பேச ஆரம்பித்தான். இதை கேள்விப்பட்ட ராமு ராமு எதுவும் பேசலை. ஆனால் ராமுவோட தந்தை ஒரு நாள் இரவு சோமுவோட வீட்டுக்கு போனான். மகனே, உன் தந்தை என் நண்பன், நீயும் என் மகன் போல தான். வா, நாளை காலையில் நம்ம வயலுக்கு போவோம், நான் உனக்கு விவசாயத்தின் ரகசியங்களை கற்றுத்தரேன் அப்படின்னாரு.
அடுத்த நாள் காலையில் ராமுவோட தந்தை சோமுக்கு விவசாய நுணுக்கங்களை கற்றுக் கொடுத்தாரு. மண்ணை எப்படி தயார் செய்யணும், எப்போது விதைக்கணும், எப்போது உரமிடணும், எப்படி நீர் பாய்ச்சணும் அப்படின்னு எல்லா விவரத்தையும் சொன்னார். பாரு மகனே, விவசாயங்கிறது வெறும் தொழில் மட்டும் அல்ல, அது ஒரு கலை. உன் உயிரை கொடுத்து பயிரை வளர்க்கணும். அப்போ தான் அவள் உன் அவ நமக்கு நல்ல விளைச்சலை கொடுக்கும். மந்திரமோ தந்திரமோ இல்லை, கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் தான் வெற்றிக்கு வழி அப்படின்னு சொன்னார். சோமு தான் தவறை உணர்ந்துக்கிட்டான். அன்னையிலேருந்து அவனும் ராமுவை போல் அதிகாலையில் எழுந்துச்சான், கடினமாக உழைக்க ஆரம்பித்தான். ராமுவோட இருந்து அவன் தந்தையிடமிருந்தும் விவசாய நுணுக்கங்களை கற்றுக்கிட்டான். தான் வயலை அக்கறையோடு பராமரிக்கவும் தொடங்கினான். அடுத்த பருவத்தில் சோமுவோட வயலில் பசுமையாக காட்சி அளிச்சுது. அவனுக்கும் நல்ல விளைச்சல் கிடச்சிது. கிராமத்து மக்கள் அவனது மாற்றத்தையும் பாராட்டினாங்க. ராமுவும் சோமுவும் இணைஞ்சு விவசாயம் செய்ய தொடங்கினாங்க. இருவரும் கிராமத்தோட முன்மாதிரியாக விவசாயிகளாக மாறினாங்க. இந்த கதை மூலியமாக நாம் கற்றுக்கிட்டது என்னன்னா, பாயிண்ட் நம்பர் ஒன்று, கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் தான் வெற்றிக்கு வழி. பாயிண்ட் நம்பர் ரெண்டு, மற்றவர்கள் மீது பொறாமை கொள்றதுக்கு பதிலாக அவர்கள்ட்ட இருந்து கற்றுக்கணும். முதல்ல கற்றுக்கொள்கிறது தான் முக்கியமான பாடம். பாயிண்ட் நம்பர் மூணு, தவறுகளை உணர்ந்து திருத்திக் கொள்வது முன்னேற்றத்துக்கான வழி. பாயிண்ட் நம்பர் நாலு, சோம்பேறித்தனமும் சாக்கு போக்கும் நம்மளை தோல்விக்கு மட்டும்தான் இட்டு செல்லும். பாயிண்ட் நம்பர் அஞ்சு, நல்ல வழிகாட்டுதலும் கற்றுக்கொள்ளுங்கிற மனப்பான்மையும் வாழ்க்கையவே மாற்றிடும். பாயிண்ட் நம்பர் ஆறு, உழைப்பின் மகத்துவத்தை உணர்ந்து செயல்பட்டவங்க வெற்றி பெற்றவங்க தான். இந்த கதை நமக்கு சொல்லும் மிக முக்கியமான பாடம் என்னன்னா, வெற்றி பெற்றவங்களை கண்டு பொறாமை கொள்ளாமல் அவர்களிடமிருந்து கற்றுக்கிட்டு கடினமாக உழைச்சா நாமும் வெற்றி பெறலாம் என்கிறது தான். மேலும் நம்முடைய தவறை உணர்ந்து திருத்தி கொள்கிறதும் நல்ல வழிகாட்டுதலை ஏற்றுக்கொள்வதும் தான் நம் வாழ்க்கையை மேம்படுத்தும்.